kovai பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அனைத்து தொழில் முனை கூட்டமைப்பு சார்பில் ஜெயபால் மற்றும் முத்துரத்தினம் மின் கட்டண உயர்வு தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து பேசிய போது, ஏற்கனவே ஒன்றரை ஆண்டுகளாக மின் கட்டண உயர்வு தொடர்பாக போராடி வருகிறோம். மேலும் தமிழக அரசின் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பது பேரதிர்ச்சியாகவும் தொழிலையே விட்டு வெளியே செல்லும் நிலையிலும் இருக்கிறது. சிறு குறு நடுத்தர தொழில்களை பாதிக்கும் அளவிற்கு மின் கட்டண உயர்வு இருக்கிறது. இது சிறு குறு நடுத்தர தொழில்களை நசுக்கும் செயல். தமிழக முதல்வர் எப்படி இதற்கு ஒத்துக்கொண்டார் என தெரியவில்லை. தொழில்துறையை காப்பாற்ற மின் கட்டணத்தை வாபஸ் பெற வேண்டும். அனைத்து தொடக்க துறைகளும் தங்களது போராட்டத்தை நாள்தோறும் வெளிப்படுத்துகிறார்கள். அரசு இதனை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. இதே நிலை தொடர்ந்தால் வரும் காலங்களில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிற்க வைத்து நாங்கள் அரசுக்கு பாதிப்பை காண்பிப்போம் என்றனர்.
கடந்த ஒரு கடந்த வாரத்தில் மீண்டும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். அந்த வழக்கில் யாருக்கு தீர்ப்பு கிடைச்சதோ அவங்களுக்கு எதிராக மறுபடியும் மீண்டும் மின்சார வாரியம் மேல்முறையீடு செஞ்சிருக்கு. அதனால் இந்த நேரத்தில் மின்சாரத்துறை அமைச்சர்கிட்டையும் டிஎன்இஆர்சி கிட்டையும் சேர்மன் அவர்கள்ட்டையும் மா மாநில முதலமைச்சர் அவர்கள்ட்டையும் என்ன கோரிக்கை வைக்கணும்னா, எங்கள் ரூஃப் டாப் மேலே நாங்கள் போட்டிருக்க கடனை வாங்கி போட்டிருக்கிற இந்த க இந்த சோலார் மே பேனலுக்கு விதிக்கப்படும் ஒரு ச ஒரு ரூபா மின் கட்டணத்தை நெட்வொர்க் சார்ஜை ரத்து செய்ய மாதிரி இந்த இடத்துலையும் கேட்டுக்கிறோம், இதையும் கேட்டுக்கிறோங்க. ஆனால் மாநில மத்திய அரசு வந்து இது ஊக்குவிக்கிறாங்க, இந்த இடத்துல சோலார் பேனலுக்கு ஊக்குவிக்கிறாங்க.
சார், அறுபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் உயர்வுன்னு சொல்லியிருக்கீங்க. அது இந்த டிஎம்கே பீரியட் இந்த க- இந்த தமிழக அரசினுடைய இந்த காலகட்டத்தில் மட்டும் அஹ், மூன்று வருடங்களை மட்டும் ஏற்றப்பட்டதா?
இல்லை சார், நாலு வருடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலையுமே நாலு வருஷமும் தொடர்ந்து உயர்த்தியிருக்காங்க.
நாலு
இது மாநில வரலாற்றிலேயே எப்பவுமே இல்லாத இந்த மின்கட்டண உயர்வுங்கிறது வந்து தொழில்துறையின் மீது தொடுக்கப்பட்ட போராகத்தான் நாங்கள் மின்சார வாரியத்தை கருதுறோங்க.
நான்கு ஆண்டுகள்
மின்சார வாரியம் வந்து முதலமைச்சருக்கு கெட்ட பேர் வாங்க கொடுக்குற அளவுல தான் இந்த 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 நிகழ்வு நடந்திருக்கிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் முதலமைச்சர் எங்களோட க மனுக்களை கொடுத்தவங்க. இந்த இந்த ஒரு மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அறநூறு பேர்த்துக்கு மேலே நான் மனு முதலமைச்சர்கிட்ட இந்த கட்டணத்தை உயர்வு ஏற்ற உயர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சோங்க. ஆனால் பட் அதுக்கான த தகவல் இல்லாமல் நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே தான் இந்த கட்டண உயர்வுகளை பற்றி எங்களுக்கு செய்தி வந்த முன்னாடி தான் இந்த அவசரமாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தோம். இல்லைன்னா எங்கள் அமைப்பை சார்ந்தவங்க அத்தனை பேர் சேர்ந்து இருந்து கொடுத்துருப்போங்க.
நான்கு ஆண்டுகளில் அறுபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம் உயர்வு இருக்கும்.
ஆமாங்க,
சார், இப்போ இப்போ
கேட்டதுங்க. அந்த மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதத்தினால இப்போ தற்போது உயர்த்தாதீங்க. அதே மாதிரி டிமாண்ட் சார்ஜ்னு ஒன்று இருக்குது சார். டிமாண்ட் சார்ஜை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்டிசிட்டி உற்பத்தியாளர்கள் பற்றி முப்பத்தஞ்சு ரூபா தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கட்டிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நூ நானூற்றி அறுபத்தஞ்சு சதவீதங்க இன்றைக்கி நூற்றி அறுபத்தி மூணு ரூபா கட்ட வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கி உருவாக்கியிருக்காங்க. மில்லு இயங்கினாலோ இல்லை தொழிற்சாலை இயங்கினாலும் இயங்காட்டி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கட்டினா போதுங்க முதலெல்லாம். இப்போ பார்த்தா பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் ரூபா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இனி நாங்கள் செலுத்தணுங்க. கம்பெனியே ஓடலைங்க. நிறைய உலக உலக பொருளாதாரத்தில் வந்து ஏகப்பட்ட சவால்கள் நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கையில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நாங்கள் நிறுத்தி இயக்கினாலும் கூட இயக்காத நாட்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் இந்த டி இந்த டிமாண்ட் சார்ஜஸ் கட்டணும்.
நேற்று அவங்க அறிவிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, வீட்டு கட்டணத்தை வந்து தமிழக அரசு ஏற்றுக்கும் அந்த உயர்வை, தொழில்துறைக்கு தான் நாங்கள் சொல்றோம்னு சொன்னாங்க.
சரி,
இதனால பொதுமக்களுக்கு இல்லை அப்படின்னு இருக்காங்க. இப்ப தொழில்துறைக்கு மட்டும் பாதிப்பு இருக்கும்போது நீங்க இந்த அரசியல் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நான் இருந்தா அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஆதரவு?
சார், தொழில்துறைகள் வேலைக்கு இருக்கிறது எங்ககிட்ட தான் இருக்காங்க. அதான் ஏற்கனவே எங்கள் சேர்மன் சொன்ன மாதிரி பதிமூணு லட்சம் டு பதினஞ்சு லட்சம் பேர் தான் அரசாங்கத்தில் வேலைக்கு இருக்காங்க. மீதி இந்த எட்டு கோடி மக்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது எங்கன்னா தொழில்துறை கிட்ட தான் வேலையில் இருக்காங்க. இப்போ ஏன் நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் நலிவடைஞ்சா யார் நேரடியாக நலிவடைவாங்க? நீங்கள் குடிக்கக்கூடிய இந்த மின் கட்டணம் மட்டும் குறைவாக இருக்கிறது மட்டும் இல்லைங்க. நீங்கள் இங்கே இருக்கவங்களே சொல்லுங்கள், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ மின் கட்டணம் செலுத்திட்டு இருந்தீங்க, இன்றைக்கி எவ்வளோ கட்டிட்டு இருக்கீங்கிற பத்திரிகையாளர் முதற்கொண்டு அத்தனை பேத்துக்குமே தெரியுங்க. ஒவ்வொரு வீடுகளுக்கும் தெரியும். ஒவ்வொரு ஸ்லாப் ஒவ்வொரு ஸ்லாப் நிறைய நம்ம விஷயங்களை கேள்விப்பட்ட ஒரே பால்கனில் இவ்வளோ விதமான இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நம்ம மீம்ஸ்களை நம்ம பார்க்குறோம். இந்த நிலை மக் பொதுமக்களுக்கும் இருக்குங்க, தொழில்துறைக்கு இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அத்தனை பேர்த்துக்குமே இந்த மின் கட்டணங்கிறது வந்து அவங்க பழைய கட்டணத்தை எடுத்து நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சு போங்க.
சார், எந்த ரெஃபரன்ஸ்ல இப்போ கட்டணத்தை நிர்ணயிக்கணுங்கிறீங்க? இப்போ கவர்மெண்ட் ரன் பண்றதுக்குன்னு ஒரு பேஸ் வேணும் இல்லையா? அதுக்கு
சார், அரசு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து முதலமைச்சர் முன்னாள் கலைஞர் அவர்கள் என்று இருக்கிறப்போ பொதுத்துறை சேவை செய்யக்கூடிய போக்குவரத்தாகட்டும் மின்சாரமாகட்டும் மற்றது எல்லாமே நஷ்டமானாலும் பரவாயில்ல, மக்களுக்கும் தொழில்துறைக்கும் பாதகம் இல்லாமல் இருக்கணும் தான் அவரோட கொள்கைங்க. இந்த இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாலு வருட காலமாக பார்த்தீங்கன்னா தொழில்துறை பாதிக்கக்கூடிய வகையில் தான் பார்த்தீங்கன்னா வணிக வரி நிறுவனங்கள் மேலே வரிங்க, எங்களோட மாநகராட்சி வரிகள் எல்லாம் தொழில்துறையில் கொடுக்கக்கூடிய அத்தனை வரிகளை பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மேலேயும் இருக்குங்க, மக்கள் எங்களை மாதிரி தொழில்துறை மேலே இருக்குது. நாங்கள் தவறு சொல்லலை யாரையும். எதையா இருந்தாலும் எ எவ்வளோ அவங்க மேலே திணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திணிக்கணுங்க. நானூறு சதவீதம் ஐநூறு சதவீதம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் திணிக்கிறதுனால தான் நாங்கள் பாதிக்கப்படுறோம். அதுதான் காரணம்ங்க. முதலமைச்சர் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கார், மறுக்கலைங்க. ஆனால் தொழில்துறைகளுக்கு நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த மின்கட்டணங்கிறத ஒரு சுமை வந்து சாதாரண சுமை இல்லைங்கிறத நாங்கள் அவர்கிட்ட நேரடி பல முறையை சொல்லியாச்சுங்க.
அதுக்கு அவரோட ரெஸ்பான்ஸ் என்ன இருந்துச்சு சார்? ஏற்கனவே தொடர்பாக நேரா சந்திச்சு பேசுனீங்க.
சார், அவரை பொ அவரை அவரை பொறுத்த வரைக்கும் மின்சார வாரியம்ங்கிறது தனி அமைப்புங்க. அந்த அமைப்பை கட்டுப்படுத்தக்கூடியது டிஎன்இஆர்சி. டிஎன்இஆர்சியே தவறாக செய்யலை கூட மின்சார முதலமைச்சர் அவர்களுக்கு கட்டுப்படுத்தணுங்கிறது எங்களோட கோரிக்கைங்க. அங்கே கஜானல் அவங்க எப்பவுமே மின்சார வாரியம் நஷ்டம் அப்படிங்கிற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க. அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் யார்கிட்ட போனாலும் இதை சொல்கிறாங்க. நஷ்டத்துக்கு தொழில்துறை காரணம் இல்லைன்னு தான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு இருக்கிறோங்க. தொழில்துறை நாங்கள் கட்டிட்டு இருக்கோம். மற்ற போட்டி மாநிலங்கள் நாங்கள் எப்படி போட்டி போடுறதுங்க? இன்னைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு டிஎன் வருஷ மாதம் மாதம் ஜிஎஸ்டியில் வரி வருவாய் தமிழக வரி கொடுத்துட்ருக்கோம். இது கொடுக்கறது யாருங்க? தொழில்துறை தான் கொடுக்குறாங்க. ஆனால் தொழில்துறை வளர்ச்சி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த வரி வருவாய் உயருங்க. இல்லைன்னா இது வந்து இண்டிவிஜுவலாக நாங்கள் எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் சுயம்புவாக வந்து தொழில்துறை ஆரம்பித்தவங்க. இது ஒவ்வொரு கல் ஒவ்வொரு கற்களாக இன்னைக்கு விழுந்துட்டு இருக்கு. அதை மீண்டும் கட்டமைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். ஏன்னா சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் அப்படிங்கிற பின்தங்கிய மாநிலங்கள்லாம் இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கையில ஆரம்ப காலத்திலிருந்து தமிழக தொழில்துறை வந்து முதல் மாநிலமாக இருக்குங்க. அதனால் முதலமைச்சரின் கனவு திட்டமாக இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் முதல் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு விரோத மின்சார வாரியம் செயல்படுதுங்கிறதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும்.
நாலு வருஷத்துக்கு எவ்வளவு எவ்வளவு
நாலு நிற்கிறது இல்லைங்க.
மின் வெட்டுகள்.
ரெண்டாயிரத்தி அந்த இரநூத்தி இருபத்தி மூணு நாலு தொகுதியிலுமே தொழில்துறைகள் நிற்கும் போது எங்களுடைய பாதிப்பு அரசு பா உத்து பார்க்கும்போது வரும் அரசாங்கம் வந்து வரும் காலங்களில் வந்து அதுக்கு ஒரு ஆவணம் செஞ்சு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த அடிப்படைக்காக பண்றோம்.
சார்
நாங்கள் ஜெயிச்சு சட்டசபைக்கு போவோம்னு என்ன அடிப்படையில் செய்யலைங்க.
சார் இப்போ இது வரைக்கும் நின்னவங்க தொழில் துறையினர், தொழில் அமைப்பில் இருந்தவர்கள் தனி தனியாக நின்றுருக்காங்க. முதல் முறையா இப்ப நீங்க ஒரு கூட்டமைப்பு சார்பா தமிழகம் முழுவதும் அறிவிச்சிருக்கீங்க.
ஆமா,
இந்த நிலைப்பாடுல நீங்க திடமா நிற்பீங்களா, இல்ல இது கொஞ்சம் காலப்போக்கில் நிறுத்து போறதுக்கான
இல்லை எங்க போராட்டங்கள் தொடர்ந்து பாருங்க. ஒரு ஒன்பது வகையான போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அதாவது தமிழகத்தினுடைய தலைமைகளை போய் நாங்கள் பதினஞ்சாயிரம் பேர் உண்ணாவிரதம் இருந்தாங்க. எல்லா வகையான போராட்டங்கள் எந்த அரசியல் சார்பற்று முழுக்க முழுக்க தொழில் அமைப்புகளும் தொழிலாளர்கள் ஆதரவோடு பண்றோம். இன்னைக்கு எப்படின்னா இன்னைக்கு வேற மாதிரி ஆயிடுச்சுங்க. தொழில் செய்யறவங்க வந்து என்ன வேணா பண்ணிக்கலாம், ஆனா வந்து எலெக்ஷன் வரப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்தா போதும் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லா துறையிலும் வசூலுக்கு இப்போ அதிகமான வசூல் பண்றாங்க, அதிகமான முறையில் தொழில்துறையை நெருக்கிறாங்க. இது நாங்கள் வந்து இது நாங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். அந்த அடிப்படைக்காக வந்து இதை நாங்கள் கையில் எடுக்கிறோம். இதான் உண்மை.
இப்போ உள்ள உயர்வை ரத்து செய்ய கோர்ட்டுக்கு போறீங்க.